delhi யில் விரைவில் சில மாற்றங்கள் ஏற்படும் என்றும் அப்போது மீனவர்களின் கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்றும் தூத்துக்குடி எம்பி kanimozhi கருணாநிதி தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மற்றும் நெல்லை மாவட்டங்களில் மழை வெள்ளம் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் ஈடுபட்ட தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி, ராமநாதபுரம் மாவட்டங்களைச் சேர்ந்த மீனவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. தூத்துக்குடியில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற இந்த விழாவுக்கு மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். இதில் தூத்துக்குடி எம்பி kanimozhi கருணாநிதி, அமைச்சர் கீதா ஜீவன், மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி, மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி உள்ளிட்ட மீன்வளத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றிய எம்பி kanimozhi, மீனவர்களுக்கு இடையே சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றவுடன் அது சென்னையாக இருந்தாலும் சரி, தூத்துக்குடியாக இருந்தாலும் சரி, களத்திலிறங்கி காப்பாற்றி வருவதாக பாராட்டு தெரிவித்தார். மேலும் delhi யில் விரைவில் சில மாற்றங்கள் ஏற்படும் என்றும் அப்போது மீனவர்களின் கோரிக்கைகள் இன்னும் சிறப்பாக நிறைவேற்றப்படும் என்றும் அவர் கூறினார்.
தோழர்கள் ஒவ்வொரு பகுதியிலும் இருக்கக்கூடியவர்களுக்கும் மற்றவங்களுக்கும் ஒரு அன்பும் உறவும் இருந்தாலும் சின்ன சின்ன சண்டைகளும் இருக்கும். அது யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஆனா பக்கத்து ஊரோட பிரச்சனை இருந்தாலும் மனிதர்களை காப்பாற்ற வேண்டும், மனித நேயம் என்று வரும் பொழுது எந்த பகுதியில் இருந்தாலும், அது ராமநாதபுரமாக இருக்கட்டும், கன்னியாகுமரியாக இருக்கட்டும், நம்முடைய தூத்துக்குடியாக இருக்கட்டும், எந்த பகுதியாக இருந்தாலும் அங்கே மக்கள் அவதிப்படுகிறார்கள். சென்னையில் அவதிப்பட்டாலும் சரி, சென்னை இங்கே இருக்கக்கூடிய தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய மக்கள் மாட்டிக்கொண்டு திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய மக்கள் அவதிப்படுகிறார்கள் என்றால் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் மக்களை, மனிதர்களை காப்பாற்ற வேண்டும், நாங்கள் அங்கே இருப்போம் என்று.